தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு Morocco தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Morocco ராஜ்யம் என்பது வடக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் ரபாத். இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இத்தேசத்திலே சுமார் 3 கோடியே 80 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். இந்த மொரோக்காவானது 37 பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. மற்றும் இந்த மொரோக்காவில் 15 வயது வரை கல்வியானது கட்டாயமாக்கப்பட்டு இருக்கிறது. இங்கு கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் 0.01, அதாவது விரல் விட்டு என்கிற அளவே சிறிய, மிக சிறிய அளவில் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். உமது கிருபையின் நிமித்தம் என்னை ரட்சியும் என்ற வார்த்தையின்படி இங்குள்ள ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் கர்த்தர் நல்ல ஒரு பாதுகாப்பை, நல்ல ஒரு ஆசீர்வாதத்தையும் தேவன் தந்தருளும்படியாய், இவர்கள் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இத்தேசத்துக்காக இவர்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி Morocco தேசத்துக்காக நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Morocco தேசத்துக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. சுமார் 3 கோடியே 80 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்தை கர்த்தர் இந்த நாளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இவர்களுடைய பொருளாதாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகள், வாலிபர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஆளுகிறவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இங்க தேசத்துல இருக்கிற ஆண்டவரே மிக சிறிய அளவிலான கிறிஸ்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு எஸ்தர் ராஜாத்தியானது தன்னுடைய முழு ஆண்டவரே, ஆண்டவரே முழு மக்களையும் காப்பாற்றினது போல ஆண்டவரே, அழிவினின்று காப்பாற்றினது போல ஆண்டவரே, இங்குள்ள ஆண்டவரே கிறிஸ்தவர்கள் ஆண்டவரே அப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற இந்த Morocco தேசத்துக்காக பாரத்தோடு ஜெபிக்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ளதா இருக்கட்டும். ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். தேசத்துல ஊழியம் செய்கிற அநேகரை கர்த்தர் ஆண்டவரே திருச்சபைகளிலிருந்து நீர் எழுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.